ஹலோ கைஸ், எல்லாம் வீடியோக்கு வந்து மறக்காம லைக் போடுங்க. ஸோ வந்து ஒரே நிமிஷம் இந்த ஒரு கேட்டு மட்டும் போகலாம். அனிமே பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் வந்து ஃபுல்லாக கேளுங்க. பாதிக்கு பாதி பேர் கேட்க மாட்டேன்னு நல்லா தெரியும். பட் இருந்தாலும் ஒரே டைம் எனக்காக ஒன்றுமே கிடையாது. என்னன்னா ஸோ வந்து Tales of Demons and Gods இந்த அனிமே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். கண்டிப்பாக எனக்கு தெரியும், அதில் 90% மேலே வேறு சேனல் வந்து பார்த்துருப்பீங்க. நான் சொல்கிறது ஒரே விஷயம் என்னென்னா, வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா அதை வந்து அங்கேயே வந்து விட்டு வந்துருங்க. புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கலாம். என்னோடய வே ஆஃப் எக்ஸ்ப்ளனேஷன் வேறு மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணுறேன், சரிங்களா? ஸோ அதனால் அதே மாதிரி இன்னொரு பாதி பேர் வந்து கேட்பாங்க, ப்ரோ அந்த சேனல் விட்டு தான் ஆரம்பிப்போம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் எபிசோட் 1லேருந்து தான் எப்பவுமே எந்த அனிமையை ஸ்டார்ட் பண்ணுவேன். 1000 எபிசோடு இருந்தாலும் பரவாயில்ல, எபிசோட் 1ல் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா Tales of Demon and Gods episode 1, 2, 3 3 episode சேர்த்து போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பாருங்கள். ஸோ கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக போகலாம், போக போக வந்து மாற்றி விடலாம். ஓகே, மறக்காமல் லைக் பண்ண போயிடுவாங்க பாருங்க. ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் எங்கே இருக்கேன், என்ன வகையான இடம் இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த இடத்துல திடீர்னு ஒரு புக்கு பார்த்தீங்கன்னா வர மாதிரி அதில் வந்து ஏதோ இன்ஸ்கிரிப்ஷன் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா வேறு இடத்துக்கு வந்து வர மாதிரி காட்டுறான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேற ஒரு அகாடமி வந்து காட்டுறாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து க்ளோரி சிட்டி. இந்த சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அகாடமி வந்து காட்டுறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கேட் அகாடமி, ஹோலி கேட் அகாடமின்ற ஒரு இடம். ஸோ இதெல்லாம் ஹீரோ வந்து படிப்பான். ஹீரோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஃபியூச்சர்னு வந்திருப்பான். நான் சிம்பிளாக வந்து சொல்லிட்டேன். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு பேசிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த க்ளோரி சிட்டி டார்க் ஏஜஸ், அதாவது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து மான்ஸ்டர்ஸ் எல்லாமே நிறையவே நம்ம சிட்டி வந்து அட்டாக் பண்ணுச்சு. ஸோ அதுலேருந்து நம்ம டீமன் ஸ்பிரிச்சுவலிஸ்ட் தான் வந்து காப்பாற்றினாங்க. அவங்க மட்டும் இல்லைனா வந்து யாராலையும் உயிர் பழைச்சிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்த சுற்றி இருக்கிற எல்லா இடத்தையுமே மான்ஸ்டர் ஆக்குபை பண்ணிட்டு இருக்கு அப்படின்ட்டு அந்த டீச்சரும் வந்து பேசிக்கிட்டு இருக்க. இப்போ இந்த ஒரே இடம் க்ளோரி சிட்டி மட்டும் தான் இங்கே வந்து உயிரோடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து எந்திரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே யோசிக்கிறான், இது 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 என்ன கனவா, இது ரொம்ப பெரிய ரியாலிஸ்ட், என்ன நடக்குதுங்க அப்போ நான் பார்த்ததில்லை அப்படின்னு ஹீரோ ரொம்பவுமே பதட்டமாக வர அந்த இடத்துல. இது கண்டிப்பாக வந்து என் கிளாஸ் ரூம் தான், அப்போ கண்டிப்பாக நான் அப்படி இங்கே வந்தேன், ஒரு வேளை நான் வந்து பாஸ்ட்டுக்கு இந்த இடத்துல வந்திருக்கணும் அப்படின்ட்டு ஹீரோக்கு இந்த இடத்துல சரியான ஷாக்கு. இது கண்டிப்பாக அதுவாக இருக்கணும் அப்படின்றதுல இது கண்டிப்பாக வந்து கேட் அகாடமி தான், ஹோலி கேட் அகாடமி அப்படின்ட்டு யோசிச்சு வரான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஃபியூச்சரை வந்து யோசிச்சிருப்பான். ஃபியூச்சரில் அந்த ஸ்னோ ஏப்ஸ் அந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்துச்சு, நிறைய பேர் இன்னசென்ஸ் பீப்புள் வந்து கொண்டுச்சு, அதெல்லாம் வந்து ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. ஸோ அந்த லெஜெண்டரி ரேங்க் டீமன் ஸ்பிரிச்சுவலிஸ்ட்னு ஈமோ அவருமே வந்து அவர் உயிரை வந்து கொடுத்துட்டு இறந்துட்டார். அவரும் வந்து இறந்து போயிட்டார். அது மட்டும் இல்லாமல் என்னோட நண்பர்கள் லூப்பா டூசி அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து என்னோட ப்ரொனன்சியேஷனுக்காக நான் என் பேரை மாற்றுறேன். ஸோ வந்து ஒருத்தன் பேர் ஸ்பைக்கு, இன்னொருத்தன் பேர் வந்து ப்ளூ. அவனுக்கு ரெண்டு பேருமே எல்லாரும் காப்பாற்றும், அவனுக்கு உயிர் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஸோ ஜியூன்னு அவளுமே இறந்து போயிட்டு அப்படின்னு அவனு வந்து இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஹீரோ வந்து அழுதுட்டு இருக்கான். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கணும். உடனே பக்கத்தில் நம்ம ஸ்பைக், டே நீலி நீலி எந்திரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸ்பைக்னா யாரும் இல்லை, லூப்பா தான். அவன் எழுந்துட்டு இருக்கான் ஃப்ரெண்டுக்காரன். இந்த இடத்துல ஹீரோ அவனை பார்த்து ரொம்பவுமே சந்தோஷம் சிரிச்சுட்டு, நம்ம ஏதாவது பொண்ணுங்கன்னு இருந்தா என்னடா பார்த்துன்னு டே வாய மூடுறான்னு ஹீரோ சரியான செஞ்சு அவனை பார்த்து டே கழுத்து வலிக்குதுடா செத்துருவா விட்றா அப்படின்னு இருக்க. இந்த இடத்துல வந்து அவனுக்கு பண்பு இருக்கிறத பார்த்துட்டு எல்லா கிளாஸுமே திரும்ப இந்த இடத்துல திரும்ப பார்த்து பேசிட்டு இருக்கான். அந்த இடத்துல ஹீரோ நிற்கிறான்.
ஹீரோ சொல்லுவான், ஹோலி சிட்டி நான் திரும்ப இங்கே வந்துட்டேன், இந்த டைம் எல்லாத்தையும் நான் மாத்துறேன் அப்படின்ட்டு தலைவனும் வெறி கொண்டு கிளம்புறது வந்து இந்த சீன் வந்து இருந்தது. நெக்ஸ்ட் இது வந்து ஒரு பொண்ணு பார்த்து இவன் என்ன ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருக்கான் அப்படின்னு நினைக்கிறேன். இவன் தான் பார்த்தீங்கன்னா ஜியோன். இதில் ஹீரோ பார்ப்பான் ஜியோன் அப்படின்ட்டு பார்க்க. ஸோ ஜியோன் பார்த்தீங்கன்னா வந்து ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹீரோ அவ்வளோ லவ் பண்ணியிருப்பான். லவ்னா லவ் அப்படியே ஆப்பட்ட லவ். ஹீரோ நினைக்கிறான் இது எல்லாமே book of time and space அதனால தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் சொல்லிட்டு போய் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல வந்து முக்கியமாக ஸ்பிரிச்சுவலிஸ்ட் சொல்கிறேன். ஸ்பிரிச்சுவலிஸ்ட்னா ஒரு ஸ்பிரிட்டை கண்ட்ரோல் பண்ணி சோல் கூட எனக்கு. ஸோ இந்த மாதிரி அப்படின்ட்டு அவளுமே வந்து ஸ்பிரிட் ஃபார்ம் எடுக்க கொய்யால் அது ஸ்கார்லெட் ஃபயர் ஃபாக்ஸ், அதுவும் இந்த ஃபார்மும் ரொம்ப பயங்கரமாக இருக்குது பார்த்து எல்லாருமே. ஸோ நம்ம டீச்சர் வந்து சில்வர் ரேங்க் ட்ரீமர் ஸ்பிரிச்சுவலிஸ்டா அவங்க பார்த்தா சாக்ரெட் ஃபேமிலி சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல சென்னு ஒருத்தர் இருப்பான், இவனுமே வந்து சாக்ரெட் ஃபேமிலி சேர்ந்தான். இவன் தான் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறான் அந்த இடத்துல. அவன் சொல்லிட்டு இருக்க இடத்துல. ஸோ கண்டிப்பாக நீங்கள் டீமன் ஸ்பிரிச்சுவலிஸ்ட் ஆகலாம். ஒவ்வொரு ஸ்பிரிட்டை வந்து மாற்றும் போது உங்களோட பவர் இனிமே அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்கு உங்களோட சோல் ஃபோர்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சென் சொல்லிட்டு இருப்பான், அதெல்லாம் இவன் கிட்டே ஏன் சொல்றீங்க, அதான் நிறைய காமினர்ஸ் இருப்பானுங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல. அதுவும் கரெக்ட் தான் நம்ம டீன் நினைக்கிறாரு. ஸோ காமினர்ஸ் நோபல் ஒன்றா உட்காந்தா ரெண்டு பேரும் டேலண்ட் கலந்துட்டு காமினர்ஸ் எப்பவுமே காமினர்ஸ் தான். உங்க கனவுல கூட உங்களால் ஃபீனிக்ஸாக மாற்றணும்னா இவன் தான் வந்து நம்ம ப்ளூ. அவன் வந்து சரியான டென்ஷன். அவன் காமனரை பற்றி இப்படி பேசினா உடனே பார்த்தீங்கன்னா ஹீரோ டென்ஷன், காமனர் நோபல்ன்ட்டு. இந்த இடத்துல ஹீரோ சரியான டென்ஷன். அந்த அட்டாக் நடத்துவோம் முதல்ல உனது உங்க சாக்ரெட் ஃபேமிலி தான் நினச்சிக்கிட்டு இந்த இடத்துல. ஸோ டீச்சர் நம்ம சிட்டியில் இருக்கிற லெஜெண்டரி லாக்கான ஈமோ அவர் ஒரு காமனர் தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கார். இதை கேட்டு எல்லாருமே சரியான டென்ஷன். டீச்சர் என்ன தைரியம் தான் ஈமோட பேர் வந்து இங்கே எழுதிருப்பா அப்படின்னு சரியான டென்ஷன். நான் சொன்னது உண்மை தான், அதில் என்ன தப்பு இருக்கு? ஸோ வந்து ஒருத்தன் காமனர் நோபல் அவங்களோட பவர் அதை பொறுத்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதை கேட்டு டீச்சர் சரியான டென்ஷன் அந்த இடத்துல அவங்க சொல்லிட்டு இருக்க இடத்துல. ஸோ லெஜெண்டரி ஆக்டர் அந்த ஈமோ அவர் வந்து ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறமா வந்து 1000 வருஷத்துக்கு அப்புறமா வந்து அவரோட ஓன் டேலண்டால் அவர் வந்து வளர்ந்துருக்காரு. இந்த லெவலுக்கு பேசுறியே உன் லட்சணத்தை பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹீரோ பற்றின ஸ்க்ரோல் இருக்கா அதை எடுத்து அவர் பார்க்குற இடத்துல அவர் சொன்னா அவங்க சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஹெவன்லி மார்க்கஸ் அரிஸ்டோகிரிப்டிஸ் ஃபேமிலிஸ் அழிஞ்சு போன நோபல்ஸ், இப்போ நீங்கள் நோபல்ஸ் இல்லை. ஸோ அந்த ஃபேமிலிஸ் தான் வெறும் 5 சோல் ஃபோர்ஸ் கொண்டவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல நீலாம் குப்படா அப்படின்ட்டு இந்த இடத்துல தூக்கி போட்டு இதை கேட்டு எல்லாமே சிரிக்க ஆரம்பிச்சிருக்க இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஹீரோ சரியான டென்ஷன் ஆகுது. ஸோ இந்த இடத்துல நோபல் காமனர் என்னோட சோல் ஃபோர்ஸ் இப்போ அதிகமாக வரலாம், ஆனால் கண்டிப்பாக நான் வந்து பவர்ஃபுல் ஆவேன். ஸோ இந்த வேர்ல்டுலேயே வந்து நம்பர் 1 ஸ்பிரிச்சுவலிஸ்ட்டை நான் வந்து மாறுவேன். இது வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோ. இன்னைக்கு நீங்கள் சொன்ன பார்த்து நான் நோபங்க வச்சுப்பேன் இந்த இடத்துல சொல்லிட்டு இருந்த இடத்துல. ஸோ என்ற ஒரே குறிக்கோள் இந்த வேர்ல்டுலேயே இந்த க்ளோரி சிட்டிலே வந்து லெஜெண்டரியாக டீமன் லிஸ்ட்டாக வந்து வரணும். நான் டீமன் ஸ்பிரிச்சுவலிஸ்ட்டுக்கே வந்து கிங் லெவலுக்கு நான் வருவேன்ட்டு தலைவன் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு பார்த்தீங்கன்னா இதோட வந்து முடியுது. அடுத்த எபிசோடு வந்து போயிடலாம். ஸோ இந்த வீடியோக்கு மறக்காம லைக் போடாமல் பார்த்தீங்கன்னா வந்து லைக் போட்டு வந்து வீடியோ வந்து பாருங்க. ஓகே, இந்த வீடியோட போயிடலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அகாடமியில் எல்லாம் வெளியே வந்துருக்கு. ஹீரோ சொல்லிட்டு அந்த இடத்துல இந்த க்ளோரி சிட்டிலே வந்து லெஜெண்டரி லெவல் டீமன் ஸ்பிரிச்சுவலிஸ்டாக நான் மாறுவேன் அப்படின்னு சொல்றது இது கூட ஜடமும் சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த சிட்டிலேயே ரொம்பவுமே அழகான பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு அவன் இருக்கா. இதை கேட்ட ஜீவனும் சரியான வைக்க. ஏன்னா இப்போதைக்கு இவ தான் வந்து கியூட்டஸ்ட் இந்த இரு சிட்டிலேயே வந்து கிட்ட கிளம்பிச்சிருக்காங்க. இடத்துல யாரும் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இவனா இவன் ஜோக் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இவன்லாம் நல்லா நம்புற மாதிரி இருக்காடா, ஒரு காமெடியாக சொல்லி சிரிச்சிட்டு இருக்கேன். டேய் தம்பி நீ வந்து நல்லா தான் பேசுறப்பா, ஆனால் வந்து வந்துட்டு அந்த அளவுலாம் திறமை இல்லை அப்படின்ட்டு இந்த இடத்துல இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து இந்த ரேங்கிங் தெரிஞ்சா. ஸோ வந்து டீமன் சிவிலைசேஷன் ஃபர்ஸ்ட் வந்து பிரான்ஸ் லெவல், அப்புறமா சில்வர் லெவல், அப்புறமா வந்து கோல்டு லெவல், அதுக்கப்புறமா பிளாக் கோல்டு லெவல், அப்புறம் கடைசியாக வந்து லெஜெண்டரி டீமன் ஸ்பிரிச்சுவலிஸ்ட் லெவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த லெஜெண்டரி டீமன் ஸ்பிரிச்சுவலிஸ்ட் லெவலுக்கு பொறுத்த ஒன்றும் அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இந்த காமெடிஸெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அதெல்லாம் முடியாது, ரொம்பவுமே கஷ்டம் ஒருத்தவங்க ஓன் ஸ்ட்ரென்த்தில். ஸோ வாழ்க்கையில் பல பேர் வந்து இந்த இடத்துல வந்து சில்வர் வர்றதுக்கே வந்து அவங்களோட வாழ்க்கையை ஃபுல்லாகவே அர்ப்பணிப்பாங்க. அது நீ நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல அவன் போய் விழுந்துட்டு இருப்பான். இந்த இடத்துல ஹீரோட சோல் ஃபோர்ஸ் வச்சு தான் இந்த இடத்துல வந்து உன்னோட பவர் ஒரு தண்ணீர் துளின்னு வச்சுக்கேன். ஸோ வந்து லெஜெண்டரி ஹீமோ அவரோட ஸ்பிரிச்சுவலிஸ்ட் அவரோட பவர் வந்து கடல் மாதிரி. ஸோ உன் வயசில் அவர் வந்து சில்வர் லேங்கரில் இருந்தாரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ வந்து தேவையில்லாம வந்து ஃபன் பண்ணிருக்காத, உட்காரா முட்டை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதுக்கிட்ட எனக்கு என்ன சொல்றதுன்னு ஒன்று தெரியல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து டாமினேட் பண்ணிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ எல்லாருமே என்னடா காமெண்ட்ஸ் பற்றி பேசிட்டு இருக்கா. இந்த இடத்துல ஹீரோக்கோ சரியான டென்ஷன். இந்த இடத்துல ஹீரோ சொல்லுவான், நீ சொல்கிறதுலாம் வந்து கரெக்ட் தான், ஆனால் ஒருத்தங்களோட பவர் அவங்களோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சோல்வர்ஸை பொறுத்து கிடையாது, அவங்க ட்ரைனிங் பண்ணுற மெத்தட், அவங்க கல்டிவேஷன், அவங்களோட நாலேஜை பொறுத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும்னா. ஸோ ஓகே வேணா ஒரு பெட் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பெட்டுன்னு கேட்டால், ஸோ இன்னும் இந்த 2 மந்த்தில் வந்து ஒரு எக்ஸாம் வருதுல்ல, அதுக்குள்ளே நான் வந்து பிரான்ஸ் அடிக்கிறேன், அப்படி இல்லைனா நான் வந்து இந்த காலேஜ் போகிறேன், நீங்கள் தோத்துட்டீங்கன்னா நான் வந்து பிரான்ஸ் அடிக்கிறேன், நீங்கள் அந்த காலேஜ் போகிறீங்கன்னு கேட்குது உடனே டேய் என்னடா ஃபன் பண்ணிட்டு இருக்கேன் நினைக்க உண்மையில நம்ப முடியுதா? 2 மாசத்துல உன்னோட சோல் பவர் 5லேருந்து 100 எடுத்துகிட்டு போக முடியும்னா கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு போவேன், என்னால் முடியும்னு சொல்லிட்டு இருக்கேன், வாய மூறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். வெறும் 2 மாசத்துல கண்டிப்பாக வந்து எக்ஸாம் வருதுல, அப்போ வந்து உன்னை வச்சுக்கிறேன். ஆனால் இப்போ நீ டீச்சர்ட்ட வந்து இவ்வளோ மரியாதை குறவானதுனால போய் நில்றா, நின்றுட்டே என் கிளாஸை கவனிடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதுக்கிட்ட எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அதில் டேய் விட்டா அவன் 2 மாசத்துல லெஜெண்டரியாக்கே ரீச் பண்ணுறான் பசங்க சொல்லிட்டு இருக்கா. ஆமாப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா சூப்பர்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு என்ன சொல்றது, இதுல ஃபன் ஆயிட்டு இருக்கு. இந்த இடத்துல செங்கோ பத்தி வந்து காண்டு இருக்கா. இந்த இடத்துல ப்ளூ யோசிக்கிறான், அவன் ஒரு நோபல் இருந்தாலும் ஒரு காமனருக்காக பேசிட்டு பனிஷ்மெண்ட் வாங்குறான். இந்த இடத்துல நான் மட்டும் எப்படி உட்காந்துக்கிட்டு அப்படின்னு அவனை போய் நிற்கிறா. இதை பார்த்தா ஹீரோக்கு சரியான ப்ளூ இன்னுமே நீ அப்படி தாண்டா இருக்க அப்படின்னு சொல்றேன். இந்த இடத்துல பார்த்தா கொய்யா இல்லாம ஸ்பைக் வந்து நின்னுட்டு இருக்கான். உட்காந்து உட்காந்து உடம்பெல்லாம் வலிக்குதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் இந்த இடத்துல ஃபன் பண்ணிட்டு இருக்க ஹீரோ நினைக்கிறான், எப்பவுமே என் ஃப்ரெண்ட்ஸ் எப்பவுமே என் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கான்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல 3 சேர்ந்து இருக்குங்க பாரு அப்படின்னு டீச்சர் சொல்ல இடத்துல இந்த கேட்ட எல்லா காமனர்ஸுமே வந்து டேய் அவங்க வந்து நமக்காக தானே ஃபைட் பண்றாங்க, கண்டிப்பாக நம்மளுமே இதுல வந்து பங்கெடுத்து நம்ம மட்டும் அப்புறம் உட்காந்து எல்லாருமே வரானுங்க. இந்த இடத்துல ஹீரோ நினைக்கிறேன், இந்த இடத்துல என்கிட்ட நிறைய பிரதர்ஸ் இருக்காங்க, இப்போ இந்த டைம் எல்லாத்தையும் நான் சேஞ்ச் பண்றேன் அப்படின்ட்டு ஹீரோ வெறி கொண்டு சிரிக்கிறதா பார்த்தீங்கன்னா இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட் 3ஆவது எபிசோட் லைக் போட்டு வந்து வீடியோ வந்து பாருங்க. ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் போகலாம். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த டீச்சர் பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த கிளாஸ்ல ரொம்பவுமே டாப்பான மாணவியான ஜிகின் அவளோட சோல் பவர் 86 அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பாராட்டிக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செங்கியோ அப்புறம் வந்து எக்ஸியோ நிங்கர் அவங்க 2 பேரும் சோல் பவர் வந்து 78ன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க அதை வந்து கண்டிப்பாக வந்து பிரான்ச் ரேங்க் ரீச் பண்ணி இவங்க வந்து பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேட்டு செங்கியோ வந்து இவனும் பார்த்தீங்கன்னா வந்து சாக்ரெட் ஃபேமிலி சேர்ந்ததான். ஸோ வந்து ரொம்ப பணக்கார ஃபேமிலி வந்து பொண்ணுங்கெல்லாம் இவன் வந்து லுக் விட்டுருக்கா. தலைவன் அப்படியே திரும்பி ஒரு கண்ணாடி பொம்மை இருக்கு. இதை பார்த்தோன்னே கொய்யால பொண்ணுங்க எல்லாம் வந்து கொய்யால மிரண்டு போயிட்டு இருந்ததுல இதை பார்த்தோன்னா, ஆனால் இந்த குப்பைங்க எப்பவுமே குப்பையாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த நோபல் ஃபேமிலி சேர்ந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹீரோ பற்றி வந்து சிரிச்சணும். இடத்துல ஹீரோ வச்சுக்கிறான். ஸோ இந்த நிங்கர் எங்கே வந்து எங்கள் இயர்லேயே ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஷைனிங் ஸ்டார். ஸோ வந்து இந்த இடத்துல வந்து செங்கு ஃபேமிலி கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்ப்பாங்க. அது பிடிக்காம அவளுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு போயிடுவா. ஸோ இந்த வாழ்க்கையில் நான் கண்டிப்பாக வந்து அவளை தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ அவளை காப்பாற்றி வச்சிருக்கேன். இந்த பக்கம் நம்ம ஸ்பைக் டேய் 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 என்னடா முதல்ல வந்து ஜீவனை பார்த்து அப்புறம் வந்து நிங்கரா ரெண்டு பொருள் எந்த பண்ணுறா பார்க்குறேன், கண்டிப்பாக நான் வழியில் வரவே மாட்டேன், கவலைப்படாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து ப்ளூ சொல்லிட்டு அந்த இடத்துல ரெண்டு பேர்ல யாராக இருந்தாலும் அவங்க ரெண்டு டேலண்ட் ரொம்பவுமே அதிகமாக இருக்கு, கண்டிப்பாக நம்மளாம் வந்து பார்க்க மாட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல கண்டிப்பாக நான் வந்து உன் பக்கமே வர மாட்டேன்னு சொல்லிட்டு வாய முறாண்டு ஹீரோ வந்து சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ இப்படியே வந்து பேசி ஃபன் பாட்டு இருப்பாங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. மற்ற ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பைக்கிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க, டேய் அவங்களாம் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணாங்களாம் வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அப்படியே ஒரு ட்ரை பண்ணா கவலைப்படாரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல டீச்சர் சொல்லுவாங்க, இப்படியே வெட்டி தனமா பேசிக்கிட்டு இருக்க ஒழுங்கா பாடத்தை கவனிக்கலாம் முட்டா பசங்களா, நீங்க கவனிச்சாலும் ஒன்றும் ஏற போறது இல்லை, ஒழுங்கா வந்து பிரான்ஸை ரீச் பண்ற வழி பாருன்னு சொல்லிருக்கேன். ஸோ வந்து செங் சொல்லுவான், டீச்சர் அவன்கிட்ட நீங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றீங்க, நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி தெரியுது, அவனுங்களாம் அதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிருக்கேன். இது கிட்ட காம்பினேஷன் சரியான இவங்க நம்மளை வச்சு ரொம்பவே ஃபன் பண்றாங்க, கேவலமா நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிருக்கேன். இது ப்ளூ கேப் அந்த இடத்துல டீ உன்னால கண்டிப்பா 2 மாசம் பிரான்ஸ் ரீச் பண்ண முடியுமா, ஸோ எது எப்படி இருந்தாலும் பண்ணாலும் பண்ணாலும் கண்டிப்பா நான் பக்கம் நிப்பலாம் சொல்லிட்டு எல்லாருமே நிற்கிறாங்க அந்த இடத்துல. நான் அவனு சப்போர்ட் பண்றேன் அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ சொல்லுவான், ஸோ கண்டிப்பா உங்க எல்லாருமே இந்த க்ளோரி சிட்டி ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்பிரிச்சுவலிஸ்டாக மாற்ற சொல்லிருக்கேன். இதை கேட்டு ஸ்பைக் வந்து டே டே அந்த அளவுக்குலாம் தேவைடா, நான் வந்து என் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு சில்வர் ரேங்க் ரீச் பண்ணிட்டா போதும், அதுக்கப்புறம் என் ஃபேமிலிக்கிற பொண்ணுங்க எல்லாமே லவ் லெட்டராக எழுதி தள்ளுவாளுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம ஸ்பைக் வச்சு டே உன்னால் கண்டிப்பாக முடியுமா கேட்டால் முடியும், ஆனால் அதுக்கு கொஞ்சம் மணி வந்து தேவைப்படும்டா, அது இருந்தால் வந்து நம்ம பண்ணிடலாம், என்னோட நாலேஜ் நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு ஹீரோ சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி சொல்லு எவ்வளோ அவன் பணம் தேவைப்படுது, பணத்தை பற்றி நீ கவலைப்படான்னு சொல்லிருக்கேன் அப்படின்னு சொல்லிருக்கேன். என்கிட்ட ஒரு 2000 ரூபா இருக்குன்னு சொல்லிருக்கேன், 2000 ரூபா அப்படின்னு சொல்லிருக்கேன். ஸோ ஒரு காமினர் இயர் ஃபுல்லாக வாங்குற பாக்கெட் மணி அதை விட என்கிட்ட வந்து அதிகப்படியாக இருக்குது, 2000 ரூபாய் என்கிட்ட இருக்கா, ஒன்றுமே பிரச்சனை, உனக்கு எவ்வளோ ஒன்றா என்கிட்ட கேளுனா ஹீரோ ஒன்று கேட்பான், எனக்கு கொஞ்சம் மில்லியன் மட்டும் தேவைப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டால் மில்லியனுன்ற வார்த்தை கேட்டோன்னா கொய்யா நம்ம ஸ்பைக்கில் வந்து அரண்டு போயிடும், மில்லியனா அப்படின்றதுல என்னடா சொல்கிற பில்லியன் அவன் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஆமாடான்னு சொல்கிறேன். இந்த இடத்துல இப்படியே பேசினா ஒன்றுமே வேலைக்காவதுன்னு செங்கு அந்த இடத்துல சொல்லிடுற. இடத்துல டீச்சர் சொல்கிறாங்க, நீங்கள்லாம் வந்து என்ன முக்கலாலும் கண்டிப்பாக விளையாட முடியுது, கண்டிப்பாக இந்த பெட்டில் நீ தோக்க தான்டா போகிற, அதுக்கப்புறம் நீ எப்படி வந்து என் ஃபேஸை காட்டுற நான் பார்க்குறேன்னு சொல்கிறது ஹீரோவும் அதையும் பார்த்துடலான்னு சொல்கிறத பார்த்தீங்கன்னா இதோட இந்த எபிசோடு வந்து முடிஞ்சு. ஸோ அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. ஸோ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்டிங்கில் போகலாம். ஓகே எல்லாம் செட் ஆயிடுச்சு, கேரக்டர் நேம்லாம் செட் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு இதுவில் ஒரு ஃப்ளோ வந்துட்டுனா அதுக்கு மேலே வந்து பட்டு பட்டுன்னு எடுத்துகிட்டு போங்க. மறக்காமல் இந்த வீடியோ வந்து லைக் போடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. ஓகே ஃபைனலி நம்ம வந்து Tales of Demon and Gods start பண்ணிட்டோம். ஸோ ஸ்டெல்லா டிரான்ஸ்மிஷன் என்னடா அப்டேட்டுன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டெல்லா டிரான்ஸ்மிஷன் காப்பிரைட் ஸ்ட்ரைக் அடிச்சிட்டாங்க. ஸோ ஆனால் நிறைய ஃபேன்ஸ் நம்மக்கிட்ட வந்து ஸ்டெல்லா டிரான்ஸ்மிஷன் ஒரு திரும்பவும் ஆனால் ஒரு சேனலில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோவை ஓகே எதுவும் இஷ்யூஸ் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து அதை வந்து கொண்டு போகலாம். அப்படி இல்லை அதுலேயும் பிரச்சனை ஆச்சுன்னா குவிட் பண்ணிடலாம். ஓகே பை பை. இந்த வீடியோக்கு மறக்காம லைக் போடுங்க. Bye bye. இந்த வீடியோக்கான கமெண்ட்டை கொடுத்துட்டு போங்க.